அலா உஹ்பிருக்கும், நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமலானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதின் மூலம் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான நபிமொழியின் செய்தியை உங்கள் காதுகளுக்கு கொண்டு வருகிற ஒரு முயற்சியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை பார்த்து ஒரு நாள் இப்படி கேட்கிறார்கள். பாருங்கள், அலா உஹ்பிருக்கும் பி அஹப்பக்கும் இலைய வ அக்ரபக்கும் மின்னி மஜ்லிசன் யௌமல் கியாமா. அலா உஹ்பிருக்கும், நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா, பி அஹப்பிக்கும் இலைய, உங்களிலே யார் எனக்கு ரொம்ப பிடித்தவர், உங்களில் யாரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும், வ அக்ரபிக்கும் மின்னி மஜ்லிசன் இலா யௌமில் கியாமா, நாளை மறுமையிலே எனக்கு மிக பக்கத்தில் உங்களிலே யார் இருக்க போகிறார் என்பதையும் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களில் யாரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போறாங்க. நாளைக்கு மறுமையில உங்களில் யாரு என் பக்கத்தில் இருக்க போறா, எனக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்க போறது யாரு அப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹ் சொல்ல போறாங்க. இந்த ரெண்டும் எவ்வளவு பாக்கியமானது. நமக்கு நபிகளை பிடிக்கலாம், ஆனால் நம்மை நபிகளுக்கு பிடித்தால் நம்மை விட பாக்கியமானவர்கள் உலகத்தில் உண்டா? நமக்கு நெருக்கத்தில் பலரை நாம் வைத்துக் கொள்ளலாம், அல்லது நாம் யாருடைய நெருக்கத்தையாவது தேடலாம். நபியே தனக்கு நெருக்கமானவர் இவர் என்பதை அங்கீகரித்தால், அதற்கான உத்தரவாதத்தை கொடுத்தால், அதைவிட சிறப்பிற்குரிய விஷயம் எதுவாக இருக்க முடியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேள்வியை கேட்ட உடனே சஹாபாக்கள்லாம் அப்படி மௌனமாக இருந்தாங்க, எதையுமே சொல்லலை, பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தாங்க. நபிகள் இதே கேள்வியை ரெண்டாவது தடவை கேட்டார்கள், மூன்றாவது தடவை கேட்டார்கள். இந்த வார்த்தையினுடைய அந்த கணத்தை புரிந்து கொண்ட சஹாபாக்கள் எல்லாரும் ஒரே குரல் எடுத்து சொன்னார்கள், அல்லாஹுவின் திருத்தூதர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நஅம் யா ரசூலல்லாஹ், கண்டிப்பாக நீங்கள் சொல்லித்தாருங்கள். உங்களில் யார் உங்களுக்கு எங்களில் யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் சொல்லுங்க. நாளைக்கு மறுமையில் உங்களுக்கு பக்கத்துல யாரு வந்து இருக்க போறா, அந்த பாக்கியத்திற்குரியவர் யார் என்பதையும் சொல்லுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் ஒரே வரியில பதில் சொன்னாங்க. நீங்களும் நானும் ஒட்டுமொத்த உலக மக்களும் பின்பற்றுவதற்கு தகுதியான விஷயம், சொல்லப்போனால் கண்டிப்பாக அதை ஏற்றெடுத்து நடக்கவே வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அஹ்சனுக்கும் ஹுல்கா, உங்களிலே யார் குணத்தால் மிக அழகானவரோ, உங்களிலே யார் பிஹேவியர் என்று சொல்லக்கூடிய பழக்க வழக்கத்தினால் நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கிறாரோ இவரே உங்களில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவர்தான் நாளை மறுமையிலே எனக்கு பக்கத்தில் இருப்பார். அன்பு பெருமக்களே, குணம் என்பது எத்தனையோ பல மாற்றங்களை ஏற்படுத்திவிடும். பணம் செய்ய முடியாத வேலையை கூட குணம் செய்துவிடும், இல்லையா? எனவேதான் குணத்திற்கென்று ஒரு தனி மதிப்புண்டு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனமா நகரை எப்படி வென்றார்கள் என்பதை குறித்து சஹாபாக்கள் சொல்லும் பொழுது இப்படி சொல்வார்கள், ஃபுத்திஹத்தில் மதீனா பி அஹ்லாக்கின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனாவின் மக்களின் மனங்களை ரபிகள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வென்றெடுத்தது எதன் மூலம் என்றால் நபியிடத்திலே இருந்த உயர்ந்த குணத்தை கொண்டுதான். நாட்டை வெல்வது, அங்கிருக்கிற அரசை கைப்பற்றுவது, அதனுடைய கசானாக்களை எல்லாம் அப்படியே வாரி சுடி சுருட்டி எடுத்துக்கொள்வது, இதுவெல்லாம் வெளிரங்கம். இதை எல்லாத்தையும் விட எதை நாம் வெல்ல வேண்டும் என்றால் மனித மனங்களை வெல்ல வேண்டும். மனித மனங்களில் போய் நாம் அமர வேண்டும். அதற்கு மிகச்சிறந்த வழி என்னவென்றால் நம்முடைய குணங்கள், நம்முடைய பண்புகள் அழகானதாக இருக்க வேண்டும். இதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தும் முகமாகத்தான் குணத்தால் உங்களில் யார் அழகானவரோ அவரையே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரைத்தான் நாளை சொர்க்கத்தில் எனக்கு பக்கத்தில் அல்லாஹ் இருத்துவான் என்று சொல்லுகிறார்கள். கவனியுங்கள், ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சையதுனா அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸை, இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த, எங்கே நீங்கள் இருந்தாலும் அல்லாஹ்வை பயப்படுங்கள். ஒன்று. அடுத்து சொன்னாங்க, வத்பிஇஸ் ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா, ஒரு பாவம் செய்துவிட்டால் உடனே ஒரு நன்மை செய்து விடுங்கள், அந்த நன்மை அந்த பாவத்தை அழித்துவிடும். மூணாவது சொன்னாங்க, வஹாலிகின் நாஸ பிஹுல்கின் ஹசன், மக்களிடத்திலே அழகிய குணத்தோடு நீங்கள் பழகுங்கள், அழகிய பண்போடு அந்த மக்களிடத்திலே நீங்கள் அவர்களை எதிர்பாருங்கள், அவர்களுடைய விஷயத்தை நீங்கள் எதிர்கொள்ளுங்கள். முரட்டுத்தனமாக நடந்துக்காதீங்க, எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேசிவிடாதீர்கள், யாருடைய மனதையும் உடைத்து விடாதீர்கள். மக்களிடத்தில் பழகக்கூடிய நீங்கள் மிக அழகிய பண்போடு மிக அழகிய குணத்தோடு அவர்களிடத்திலே நீங்கள் பழகுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தாங்க. இன்னொரு செய்தி வந்திருக்கிறது ஹதீஸிலே, மூமினில் யார் இறை விசுவாசத்தில் பூரணம் பெற்றவர் யார், மூமின்களில் பரிபூரண மூமின் என்பவர் யார் என்பதை சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹ்சனுஹும் அஹ்லாகா. நிறைய தொழுகிறாரு, நிறைய குர்ஆன் ஓதுறாரு, நிறைய தான தர்மம் செய்கிறாரு, வருஷா வருஷம் ஹஜ்ஜி உம்ரா போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாரு, இன்னும் இன்ன பிற நிறைய நல்ல காரியங்கள் எல்லாம் அவரிடத்துல இருக்கிறது. ஆனால் குணம் கெட்டு போயிருந்தால், மனிதரிடத்திலே பழகக்கூடிய பழக்க வழக்கத்திலே கரடுமுரடானவராக இருந்தால், குணத்திலே சல்லி பைசாக்கு புண்ணியம் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒருவராக இருந்தால், அவர் செய்யக்கூடிய நல்ல அமல்களை கொண்டு அவர் பூரணம் பெற்ற மூமினாக மாற முடியாது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அக்மல் முஃமினீன ஈமானன், இறை நம்பிக்கையில் பரிபூரணமாவர் யார் என்றால் அஹ்சனுஹும் அஹ்லாகா, யாரிடத்திலே உயர்ந்த பண்புகள் இருக்கிறதோ, உயர்ந்த நற்குணங்கள் இருக்கிறதோ அவர்தான் ஈமானில் இறை நம்பிக்கையில் பூரணமானவர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ்ல இன்னொரு செய்தி வந்திருக்கு, நம்ம எல்லாம் உற்சாகப்படுத்தக்கூடிய செயல் பாருங்கள். இன்னர் ரஜுல ல யுத்ரிகு பிஹுஸ்னி ஹுல்கிஹி தரஜத ஸாயிம் வல் காயிம். ஒரு முஃமின், ஒரு அடியார் நோன்பு வைத்து பெறுகிற அந்தஸ்தை, இரவெல்லாம் நின்று வணங்கி வழிபட்டு பெறுகிற அந்தஸ்தை அவர் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த பண்புகளை கொண்டு, உயர்ந்த குணத்தை கொண்டு அந்த அந்தஸ்துக்கு ஈக்குவலான அந்தஸ்தை பெற்றுக்குவாரு அப்படின்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோன்பினால் எவ்வளவு பெரிய பலன் கிடைக்கும், இரவு வணக்கத்தினால் எவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைக்கும். இந்த ரெண்டையுமே நம்ம இடத்துல இருக்கக்கூடிய நல்ல குணத்தை கொண்டு, நல்ல பண்புகளை கொண்டு இதற்கு ஈக்குவலான அந்த அந்தஸ்தை பெற முடியும் என்று பூமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே அன்பு பெருமக்களே, நம்முடைய குண குணத்தை அழகாக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய பண்புகள் உயர்தரமான உயர்வான பண்பாக இருக்க வேண்டும். எல்லா காலகட்டத்திலும் அதை நாம் பின்பற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு நாலு விஷயத்தை பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நம்மிடத்தில் உயர்ந்த பண்பு இருக்கிறதா இல்லையா என்பதை இந்த நான்கை வைத்து நாம் அளவுகோலாக எடுத்துக்கொள்வோம். முதல் விஷயம் என்னவென்றால், பிறருக்கு நோவு கொடுக்காமல் இருக்க வேண்டும், பிறருக்கு இடைஞ்சல் கொடுக்காமல் இருக்க வேண்டும், பிறரை துன்புறுத்தாமல் இருத்த இருக்க வேண்டும். நம்மால் யாருக்கும் எந்த டிஸ்டர்பும் கிடையாது என்ற மாதிரி நம்முடைய கேரக்டரை அமைச்சுக்கணும். நம்மால் யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்முடைய பழக்க வழக்கங்கள் இருக்க வேண்டும். இது நற்குணம் மிக்கவர் என்பதற்கு முதல் அடையாளம். ரெண்டாவது அடையாளம் என்ன? ஈசாருல் இஹ்சான் இலல் ஆஹரீன், எல்லோருக்கும் நன்மையை சேர்த்தி வைப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். ஏதாவது ஒரு நன்மை, ஏதோ ஒரு சின்ன ஹெல்ப்பு, ஏதோ ஒரு சின்ன நன்மை. நடந்து போயிட்டு இருக்காரு, திடீர்னு தடுக்கி விழுந்துட்டாரு, போய் டக்குன்னு கையை பிடிச்சி தூக்கி அவரை தூக்கி விடுறது. வழி தெரியாமல் தடுமாறுகிறார், நாமே போய் அவருக்கு வழி சொல்லி கொடுக்கலாம். தட் திக்கி தடுமாறி நிற்கக்கூடிய மனிதருக்கு ஏதோ ஒரு வகையிலே ஆலோசனை சொல்லி அவருடைய கஷ்டத்திலே பங்கெடுக்கலாம். ஏதாவது ஒரு வகையிலே பிறருக்கு நன்மையை சேர்க்கக்கூடியவராக நாம் இருக்க வேண்டும். இது நற்குணம் மிக்கவர் என்பதற்கு இரண்டாவது அடையாளம். மூன்றாவது அடையாளம் என்ன? பிறர் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை, துன்பத்தை தாங்கிக் கொண்டு அதிலே பொறுமையாக இருத்தல். பிறரால் ஏற்படக்கூடிய இடைஞ்சல்கள், நெருக்கடிகள் நிச்சயம் உலகம் என்றால் அது இருக்கத்தான் செய்யும்.
நம்மை பிடிக்காதவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். நமக்கு அதன் மூலம் அது அந்த நினைப்பின் மூலம் நமக்கு சில தொந்தரவுகளை, நெருக்கடிகளை கொடுக்கத்தான் செய்வார்கள். அலுத்து போய் அல்லது அவர்களை பற்றி தேவையில்லாமல் பேசி நம் நேரங்களை வீணடிப்பதை விட பிறரிடத்திலிருந்து வரக்கூடிய துன்பங்கள், நோவுகள், பிரச்சனைகளை எல்லாம் தாங்கி அல்லாஹ்விடத்திலே அதற்கான நன்மையை எதிர்பார்த்து பொறுமையோடு இருத்தல், இது நற்குணம் மிக்கவர் என்பதற்கு மூணாவது அடையாளம். நாலாவது அடையாளமாக சொல்கிறார்கள், முலாக்காத்துன் நாஸ் பிவஜிஹின் தலிக். எந்த மனிதரை சந்திப்பதானாலும் மலர்ந்த முகத்தோடு சந்திக்க வேண்டும். நற்குணம் மிக்கவர் என்பதற்கு நாலாவது அடையாளம். முகத்தை எப்பொழுதுமே இறுக்கமாக வைத்துக் கொள்ளக்கூடாது. சிரித்த முகத்தோடு எப்பொழுதுமே பரிபூர்ண சந்திரனை போன்று நம்முடைய முகத்தை வைத்துக்கொண்டு எதிர்பார்க்கிற பொழுது, பிறரை வரவேற்கிற பொழுது, பிறரிடத்திலே பேச போகிற பொழுது முகத்தை இறுக்கமாக வைத்துக் கொள்ளாமல் மலர்ச்சியாக, முகம் பரிபூரணமாக வெளிச்சத்தோடு இருப்பதை போன்று நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பு பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் சகோதரருக்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகளில் ஒன்று அன் தல்கா அஹாக பிவஜிஹின் தலிகின், மலர்ந்த முகத்தோடு உங்கள் சகோதரரை சந்திப்பது. இங்கே நபிகள் உங்கள் சகோதரர் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதிலே முஸ்லீம் அல்லது முஸ்லீம் அல்லாதவர் என்று குறிப்பிடப்படவில்லை. மனிதர்கள் யாரை சந்தித்தாலும் மலர்ந்த முகத்தோடு சந்தியுங்கள். இது உங்களிடத்திலே நற்குணம் இருக்கிறது என்பதின் நாலாவது அடையாளம். ஆக இந்த நாலு அடையாளம் யாரிடத்தில் இருக்கிறதோ, பண்புகள் இருக்கிறதோ, அவர் நற்குணமிக்கவர் என்பதை அறிஞர் பெருமக்கள் நமக்கு விளக்கப்படுத்தி தருகிறார்கள். எனவே அன்பானவர்களே, இபாதத், வணக்க வழிபாடு இதுவெல்லாம் நம்மை மேன்மைப்படுத்திக் கொள்ள, அல்லாஹ்விடத்திலே நம்மை நெருக்கி வைத்துக் கொள்ள அது தேவைதான், அது கட்டாயம்தான். ஆனால் அது மட்டுமே போதும் என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. அதையும் தாண்டி நம்மிடத்திலே உயர்ந்த பண்புகளும் உயர்ந்த குணங்களும் உயர்ந்த நல்ல அஹ்லாக்குகளும் இருக்கும் பட்சத்திலே அது இந்த துன்யாவிலும் நம்மை ஈடற்றமடைய செய்யும், நாளை மறுமையிலும் உயர்தரமான சொர்க்கத்தை பெறுவதற்கு வழிவகை செய்யும். வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்திற்குரிய மக்களாக உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் ஆக்கட்டும். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.